ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் ஒய்ஃப் எங்கள் அக்காவும் எங்கள் வீட்டுக்காரும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கக்கா, நீங்களே தான் எல்லாமே பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்க எதுவுமே பண்ணலையா, சப்போர்ட்டே பண்ணுறது இல்லையா அப்படி கேட்குறீங்க. சப்போர்ட்டுன்றது ஒரு வீட்டில் காமனாக நடக்கக்கூடிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நானுமே எதாவது நிறைய செய்வேன், அவங்களுமே நிறைய செய்வாங்க. ஆனால் கஷ்டப்படுத்துறது வந்து சின்னதாக. இப்போ இந்த வீடியோவே எடுத்துக்கோங்க, எல்லாருமே நல்லா இருக்குக்கா, கவலைப்படாதீங்கக்கா, சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு அனுப்புகிற எல்லா கமெண்ட்டுமே வந்து எனக்கு மனசு ஆறுதலாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நான் ஹார்ட் போட்டு விட்டுருவேன், ரிப்ளைவும் கொடுத்துருவேன். திடீர்னு வந்து காயப்படுத்துகிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்தாங்கன்னா அது மட்டும்தான் எனக்கு பெருசாக வந்து பார்ப்போம். நீங்களுமே பார்ப்பீங்க, நானுமே பார்ப்பேன். அதே தான் வீட்லேயுமே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய சப்போர்ட்லாம் நடக்குது. அந்த காயப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிரும். அதுதான் மனுஷங்களோட இயல்பு. அதை நான் நல்லாவே புரிஞ்சிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் வந்து நிறைய காயங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். அதை நான் எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, இப்படி ஒரு லைஃப் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. சூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். நம்மளோட வாழ்க்கை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். வாழ்க்கைன்றது கடைசி பஸ் மாதிரி, ஒரு முறை நம்ம விட்டோன்னா போக வழியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பெரியய்யா. அதெல்லாம் எனக்கு இன்றைக்கி நினச்சி பார்த்து நான் அழுகுறேன். உண்மையாக அழுவதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்கிறேன், நான் சந்தோஷமாக இல்லை, சரிங்களா? அதை ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னாக்கா அவங்கள கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு கேட்பீங்க. என்னையை லவ் பண்ணி ரொம்ப பாசமாக இருக்கேன், ஆசை பாசை காமிச்சு எல்லா வார்த்தையும் சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்தார். அப்போ வந்து பணம் இருக்கோ இல்லையோ அன்புன்னு ஒன்று இருக்கணும்ல. அது வந்து அவர்கிட்ட இருக்க அன்பு எப்படின்னா எல்லாமே வாங்கி போடுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் வீட்டில் வந்து ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்கிறேன், ஒரு தண்ணி எடுத்து இப்படி கையில் இது வரைக்கும் எனக்கு ஒரு தண்ணி எடுத்து இப்படி கொடுக்குறதோ போகிறதோ வரதோ எதுவுமே செய்ய மாட்டார். ஒரு காலத்தில் செஞ்சுருந்தார். லவ் பண்ணும்போது சாப்பாடு கூட செஞ்சு தருவார் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு செஞ்சு தருவார், ஊட்டி விடுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பாய்ஸும் மாறுவாங்க மாறுவாங்கன்றாங்க. இவர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாறல. எங்கள் அக்காவுக்கு இப்போ எனக்கு எதாவது செஞ்சால் ஒரே வீட்டில் இருக்கும், புரியுதுங்களா? நான் எதிர்பார்க்கல. இப்போ எனக்கு எதாவது செஞ்சால் அவங்க செய்யலையேன்ற அந்த கஷ்டம் அவங்களுக்கும் வந்துடும். அதுக்காகவும் இவர் செய்ய மாட்டார். இப்போ கடன் பிரச்சனையால் பல டென்ஷனாலையும் இவர் செய்ய மாட்டார். அப்போ யோசிச்சு பாருங்கள், எல்லாமே நான் தான் செய்யணும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் தான் செய்யணும். அப்போ அது எப்படி இருக்குன்னா, நான் ஒரு தனிமையாக வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும் அந்த லைஃப். காலையில எழுந்துப்பேன், எல்லா வீட்டு வேலையும் செய்வேன், குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாமே. குழந்தைங்களே இப்போ அவர் வச்சுன்னு இருக்காரு. திடீர்னு குழந்தைங்க ரெஸ்ட் ரூமோ உச்சாவோ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே செம்மையாக கத்துவார். நான் எந்த வேலை இப்போ துணியே மாடியில் காய வச்சிருந்தாலும் சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கத்துவார். மேலேருந்து ஓடியாரணும். ஆப்ரேஷன் பண்ண அந்த பிறந்த புதுசில் வளர்க்குறது தான் கொஞ்சம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். யாரோட சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும், ஹஸ்பண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஹஸ்பண்டும் இல்லாமல் பிறந்த புதுசில் தைரியமாக நம்மளால் வளர்க்க முடியும். வளர்க்க முடியாதுன்னா இல்லை, பெண்கள் வந்து தன்னம்பிக்கை எல்லாமே பண்ண முடியும். ஆனால் எல்லாரோட உடல் அமைப்பும் எல்லாரோடைய உடல் ஆரோக்கியமும் ஒரே மாதிரி இல்லை.
எனக்கு இன்றைக்கி வந்து பெயின் இருக்குன்னா சில பேருக்கு பெயினை தாங்கிக்க முடியும், சில பேருக்கு தாங்கிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்கவுங்க உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்களுடைய சக்தி இருக்கும். அந்த மாதிரி தான் மேலேருந்து திரும்ப ஓடியாரணும். ஓடியாந்து அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுறதோ எதுனாலும் அவ்வளோதான். அப்பான்ற முறையில் ஒரு 10 நிமிஷம் தூக்கி கொஞ்சுவாங்க. மற்றபடி குழந்தைங்களுக்கு தேவையான இப்போ இந்த சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சினிமாவில் இல்லை, ரியல் லைஃப்பில் எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து அன்பாக இப்போ ஒரு 7 மணிக்கெல்லாம் வேலையிலேருந்து வந்துடுவாங்க, குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த வீட்டில் எந்த ஹெல்ப்பும் செஞ்சதில்லை. நான் எப்போ அழுது ஃபீல் பண்ணியிருக்கேன்னா, பிறந்த புதுசில் 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணணும். குழந்தைக்கு வந்து நம்ம எழுந்து எழுந்து பால் கொடுக்கணும். தையல் போட்டு வலியோடு எழுந்துக்கும் போது பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமாக இருக்கிறதால எழுந்து ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப குழந்தைங்கள தூங்க வைக்கணும். இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக தூக்கமும் இருக்காது, பெயினும் அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்து அந்த பால் குடித்தா கொஞ்சம் தெம்பாக இருக்கும், காஃபி குடித்தா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அந்த நேரத்தில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த காஃபி எப்போ பார்த்தாலும் டீ குடிச்சிட்டே இருக்க, காஃபி காலையில் தான் எழுந்து குடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிச்சிட்டே இருக்க, எழுந்தோடனே சாப்பாடு செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தோணும், பெண்கள்னால் இந்த வீட்டு வேலை செய்கிறதுக்கு மட்டும்தான் பெண்களா, வேறு வேலை செய்கிறதுக்கு பெண்கள் இல்லவே இல்லையா, அவங்களால எதுவுமே முடியாதா? நான் ஒரு நல்லா படித்து எல்லாமே தெரிஞ்ச பொண்ணு, அந்த எதுவுமே என்னை பண்ண விடாமல் தடுத்த ஒரே ஒரு விஷயம் என்னோடய வாழ்க்கையும் இப்போ குழந்தைங்கள பார்த்துக்க ஆள் இல்லாமல் தவிக்கிறதும். இந்த 2 விஷயந்தான் என்னை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போக முடியாமல் தடுத்துருக்கு. ஆனால் நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க என்ன வளரவே மாட்டாங்களா, வளர்ந்தோடனே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கும் போதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டார். அப்போ அந்த லவ்ன்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது நிறைய பாய்ஸ்க்கு வந்து புரியுறதில்ல. இந்த வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவர்கிட்டே நான் நேராக சொல்லியிருக்கேன், அன்பு வரல, நீ எப்போ பார்த்தா நான் வந்து சிடு சிடுன்னு பேசுகிறேன். இப்போலாம் நான் வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்கேனே. எதனால் பார்த்தீங்கன்னா, நம்மளை லவ் பண்ண அன்பு காட்டுற அப்படி சொல்லி கூட்டின்னு வராங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, 2 குழந்தைங்களையும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்புன்றதை காட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அன்பு காமிச்சா போதும், நம்ம பணம் காசையோ என் நகை நட்டு இதெல்லாம் நம்ம கேட்கல. உக்காந்து நம்ம கூட கொஞ்சம் நேரம் பேசுறது, நம்ம குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எல்லாருக்கும் கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். பிரச்சனை இல்லாத வீடு முதல்ல எது ஃப்ரெண்ட்ஸ்? அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. அன்பு மட்டும் என்றைக்குமே குறையாத வீடு தான் அழகான வீடு. அதுவே இங்கே இல்லை அப்படின்னும் போது நமக்கு மூஞ்சி வந்து சுர்ருன்னு தான் இருக்கும். மூஞ்சி உருன்னு வச்சுருக்க, சிடு சிடுன்னு வச்சுருக்க, இப்படிலாம் கேட்பாங்க. என் மனநிலைமை என்ன தான் யோசிக்கிறேன், என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும். அவங்களும் அவங்க கஷ்டப்படுறாங்களோ கடன், அதை விட பல மடங்கு நான் யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் சம்பாரித்து அடைக்க முடியலையன்ற அந்த அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, மன அழுத்தம், அது சொல்லிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும்.
நம்ம வந்து நேற்று ஒரு அம்மா கேட்குறாங்க, இதெல்லாம் இப்போ யூடியூப்பில் உட்காந்து பேசினுக்கிற, ஊருக்கே எதுக்குமா சொல்கிற, உனக்கு பிடிச்ச ஒரு ஆள்கிட்ட சொல்கிறதானே. நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லுவேன், அந்த ஆளோட இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லுவேன்னா அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவாங்க. இப்போ நான் அவங்க எல்லாருமே எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நான் உங்ககிட்ட சொல்லி நான் ஒரு சொல்யூஷனை ஒரு ஆறுதலை தேடிக்கிறேன். இதில் ஒன்றும் எனக்கு தப்பாக பெருசாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப்பில் எப்படி ஒரு வீடியோ கால் பண்ணி பேசுகிறோமோ அந்த மாதிரி நான் யூடியூப்பில் பேசியிருக்கேன். நம்மளது ஒன்றும் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் ஒன்றும் வியூவர்ஸ் பார்க்கலையே, நான் பேசிகிட்டு இருக்கேன். கோடிக்கணக்கில் ஒன்றும் மக்கள் பார்க்கலையே, ஒரு 10,000 பேர் பார்க்குறாங்க, அதில் ஒரு 50 பேர் லைக் பண்ணுறாங்க. அந்த 50 பேர் தான் என்னை வாட்ச் பண்ணி டெய்லி பார்க்குறாங்க. அந்த 50 பேர் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அந்த அம்மா வந்து நேற்று விடவே இல்லை, ரிப்பீட்டடாக கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்படி என்னதாம்மா உங்கள் வீட்டுக்காரரும் உங்கள் அக்காவும் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படி சொல்லிட்டு. இது எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். எல்லாமே ஒரு ஆளாக 24 ஹவர்ஸும் குழந்தைங்கலேருந்து வீட்டு வேலைலேருந்து எல்லாமே ஒரு ஆளாக பண்ணுறேன். வெளியில் போவார், அக்கா வீட்லேயே தான் எனி டைம் இருப்பார். நான் அதையும் நான் சொல்லிட்டேன். அப்புறம் உன்னை என்னம்மா காதலிச்சார், எங்களுக்கு வந்து காதலே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான காதல்ன்றது இது கிடையவே கிடையாது. அது மட்டும் எனக்கு வாழ்க்கை நடத்த நடத்த நல்லாவே புரிஞ்சிச்சு. அவர்கிட்டயுமே சொல்லிட்டேன், இது லவ் இல்லைம்மா, ஏதோ சின்ன வயசில் வந்த அட்ராக்ஷன்னால நீ நானும் வந்து இந்த கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டோம், இன்றைக்கி குழந்தைங்களுக்காக வாழ்கிறோம், அவ்வளோதான். நான் குழந்தைங்கள வளர்க்கணும், நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், நீ இருக்கிற கடனை அடைக்கணும்னு நினைக்கிறேன். இதில் பெருசாக ஒரு அன்பு பரிமாற்றமோ எதுவுமே இல்லை. இப்போ நம்ம குளிக்கிற நேரத்தில் குழந்தைங்கள வச்சுக்கிறது, ஒரு சாப்பிட்ற நேரத்தில் குழந்தைங்கள வச்சுக்கிறது இல்லையா. அவருக்கு டைம் இப்போ வந்து வீட்டில் இருந்து செய்ய மாட்டுறாரு, அதுதான் பிரச்சனை. எனி டைம் அவர் என்ன பண்ணுவாருன்னா மைண்டு பிரச்சனையால் அமைதியாக ஷோபாவில் உட்காந்துட்டு இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனையே பார்த்துட்ருப்பாரு. லோன் எந்த ஃபோனில் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கலாம், ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது, இந்த ப்ராசஸ் தான் அதிகமாக யோசிச்சுட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு 100 வாட்டிக்கு மேலே கேட்டிருக்கேன், எவ்வளோ கடன் இருக்குது சொல்லுங்கள், நோட்டில் எழுதுகிறேன், அதை அடைக்க நம்ம வந்து அது என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏதாவது முயற்சி பண்ணுவோம் அடைக்கலான்னு. ஆமாம், இல்லாத ஆகாத கதையெல்லாம் சொல்லின்னு இருப்பேன் நீ போ. ஒரு கடன் வாங்கினா அதை எழுதி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அது எழுதியே வைக்க மாட்டுறாரு. எனக்கு அதுதான் ரொம்ப டென்ஷன் அதிகப்படுத்துது. எழுதி வச்சாதானே நமக்கு வந்து அது தெரியும், இவங்கக்கிட்ட வாங்கியிருக்கோம், இவ்வளோ அடைக்கணும்னு நமக்கு தெரியும், இவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு ஒரு பயம் வரும். அது நம்ம வந்து முயற்சி பண்ணி அடைக்கணும்னு சொல்லிட்டு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரே இடத்த உட்காந்து யோசிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், எடுக்க மாட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும், ரொம்ப டென்ஷன் வரும். அதோட வெளிப்பாடாக வந்து என் மனசுக்குள்ளே தனியாக புலம்பிட்டு அழுதுப்பேன். எதுவுமே பேச்சை கேட்காத ஒரு ஆளுக்கிட்ட போய் நம்ம என்னத்தை பேசுறது அப்படின்னு விட்டுருவேன். இந்த மாதிரிலாம் இவர் பண்ணுவார். இதுதான் எனக்கு மெயினாக வந்து பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சாப்பாடு விஷயத்தில் வீட்டில் ரொம்ப பிரச்சனை வரும். என்னென்னா என்னாண்ட வர அன்றைக்கி நான் சமைக்கிறேன்னா அக்கா வண்ட போகிற அன்றைக்கி அவங்க சமைப்பாங்க. ஏன்னா அவங்க கூடயே ஒரு நாள் எனக்கு ஹஸ்பண்ட், ஒரு நாள் அவங்களுக்கு ஹஸ்பண்டுன்னு வாழ்கிறாரா, அப்போ அங்கே தானே சமைக்கிறாங்க. அப்போ நம்ம இப்போ சமைச்சாலும் வீணாக போயிடும். திட்டமாக சமைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து சாப்பாடு கேட்பாரு, அறக்க பறக்க செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் அது அப்படியே நல்லா இல்லை, மூஞ்சால் அடித்த மாதிரி சொல்லுவாங்க. எந்த ஒரு சாப்பாடுமே அவசர அவசரமாக செய்யும்போது பசிக்கு தான் நம்மளால் சாப்பிட முடியும், ருசிக்கு சாப்பிட முடியாது, அப்படி தான் இருக்கும். அந்த நேரத்தில் செஞ்சு கொடுக்குறாளே நம்ம அன்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு மூஞ்ச காட்டுவாங்க. அப்போல்லாம் ஒரு சப்போர்ட்டும் இருக்காது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுவேன் நான், உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்படுவேன். இதெல்லாம் விட பெரிய கொடுமை என்னென்னா, உங்கள் அக்கா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா கேங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்க? முதல்ல பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியே சும்மா அம்மா அப்பா வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சிரித்து பேசுவாங்க, குழந்தைங்கள தூக்குவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படக்கூடாதுன்னு குழந்தைங்கள தூக்குவாங்க, சிரிப்பாங்க. மற்றபடி நான் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயத்தில் என்னை காய தான் படுத்துவாங்க. அதை நான் என்னால் வெளியே சொல்ல முடியாது. ரொம்பவே என்னை வந்து அசிங்கப்படுத்துறது. இப்போ அவங்க பொண்ணு பெருசாகிட்டாங்கல்ல, அவங்களும் சேர்த்து அசிங்கப்படுத்துவாங்க. அதெல்லாம் இன்னும் தாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நான் தாங்கிக்க ரெடி. நான் தப்பு பண்ணேன், என் வயிற்றுல பிறந்தாங்கல்ல குழந்தைங்க, அவங்க வந்து எந்த காயமும் படக்கூடாது, அதுக்கு வந்து நான் அலோவ் பண்ண மாட்டேன். அதை மட்டும்தான் நான் வந்து ஒரு குறிக்கோளாக எடுத்துகிட்டு இருக்கேனே. ஸோ அவங்க வந்து என்ன கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் திரும்பி இதே கேள்வி அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க 1000 பதில் சொல்லுவாங்க. நான் 10 பதில் சொல்கிறேன்னா அவங்கள பற்றி நான் 10 குறை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்னை பற்றி 1000 குறை சொல்லுவாங்க. அதனால் மாற்றி மாற்றி குறை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க, விட்டுருங்க. நான் மேற்கொண்டு நிறைய முயற்சி பண்ணி கூடிய சீக்கிரம் நான் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடுறதுக்கு நிறையா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நான் பார்ட் டைம் ஜாப்பும் நிறையா வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரிலேட்டடாக தான் நான் ஒர்க் பண்ணவும் போகிறேன். ஆனால் யூடியூப்பில் வீடியோஸ் வந்து டெய்லி ஒரு வீடியோ அப்லோடு கொடுக்குவேன், ஷார்ட்ஸ் கொடுக்குவேன். பட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் விலாக் தான், டெய்லி விலாக் அப்படி தான். நீங்கள் கேட்கும்போது ரொம்ப காயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேசி போடுவேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.